வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மே மாத ராசி பலன்களை இன்று பார்க்கவிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மேச ராசி. செவ்வாயை ராசிநாதனாகவும் அசுவதி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை ஒரு பாதத்தை நட்சத்திரங்களாக கொண்ட மேசராசி அன்பர்களே, நீங்கள் தற்பெருமை மிக்கவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மேலான சுய சிந்தனை உள்ள குணங்களை கொண்டவர்கள். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலைகளை பார்க்கலாம். மாதத்தின் முதல் நாளில் மே தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இப்பொழுது நடைமுறையில் இருக்கும் 8 மணி நேர வேலை நேரத்தை போராடி பெற்ற நாளான இன்றைய நாள் தொழிலாளர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தொழிலாளர்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தில் நிறைய கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். மே முதல் நாளில் உங்கள் ராசியில் சூரியன் மே 15 அன்று ரிஷப ராசிக்கு குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு நகர்கிறார். இரண்டாம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு சந்திரன் அமர்ந்திருக்கிறார்கள். குரு மே 14 அன்று இடப்பெயர்ச்சியாகி மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். தாய் சுகஸ்தானத்தில் நீச்சம் பெற்று செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் மே 18 அன்று இடப்பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நகர்கிறார். மே 18 அன்று ராகு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு சென்று அமர்கிறார். விரயஸ்தானத்தில் சுக்கிரன், சனி, புதன் அமர்ந்திருக்கிறார்கள். மே 31 அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்குள்ளேயும், மே 7 அன்று புதன் உங்கள் ராசிக்குள்ளேயும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த கிரக அமர்வுகளால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். இப்பொழுது பொதுவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் லாபஸ்தான அதிபதி சனி விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். எவ்வளவுதான் வருவாய் வந்தாலும் உடனே அதற்கான செலவுகளையும் கொடுத்து விடுவார். விரயத்தில் இருக்கும் ராகு லாபத்தில் மாறுவதால் தேவையான அளவுக்கு வருவாய் இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குடும்ப வாக்கு மற்றும் கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் 12இல் வலுவான நிலையில் இருப்பதால் இந்த மாதம் முழுவதும் உங்கள் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் நிறைந்திருக்கும். மனைவியின் முழு ஆதரவை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக செயல்பட வேண்டிய காலம் இது. தொழில், வியாபாரம், வேலை இவற்றில் அதிபதி விரயத்திலும் காரகர் வலுவாகவும் இருப்பதால் கலவையான ஏற்ற இறக்கமான பலன்கள் காணப்படும். இனி விரிவாக பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை மே 18க்கு பிறகு உங்கள் வருவாய் உயரும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். அசையா சொத்துக்கள் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். ஆனால் செலவுகள் உங்கள் வரவை மீறியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு அத்தியாவசிய தேவைக்கே கடன் வாங்க வேண்டிய சூழல் உண்டாகும். நிதிநிலையை கையாள்வதில் அதிக கவனம் செலுத்துங்கள். அரசாங்கத்தின் கெடுபிடிகளை சந்திக்கலாம். ஜீவன தொழில்கள் லாபம் தரும் என்றாலும் உற்பத்தி செலவுகள் கூடும். தேவையற்ற விரைய செலவுகளை சந்திக்கக்கூடும். வருவாயை அதிகரித்து செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக பொருளாதார சமநிலையை ஏற்படுத்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை 6ஆம் வீட்டின் அதிபதி 12இல் அமர்ந்திருக்கிறார். கேதுவும் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அவர்கள் இடப்பெயர்ச்சி ஆகும் வரை சில சங்கடங்களை சந்திக்கலாம் என்றாலும் ஏழரை சனியின் விரய சனியின் காலம் என்பதால் உங்கள் உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் கவனமாக இருங்கள். உங்கள் குடும்ப திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். பொருளாதார ரீதியான ஒத்துழைப்பை துணையிடமிருந்து மட்டுமல்லாது மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் பெறுவீர்கள். குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களின் தேவையறிந்து செயல்படுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற கடினமாக இருந்தாலும் சாதித்து விடுவீர்கள். ஆனாலும் காதலில் இருப்போர் உறவுகளை கவனமுடன் இருப்பது நல்லது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒரு சிலருக்கு சந்தேகம் ஏற்படுவதன் மூலமாக பிரிதல்கள் உண்டாகலாம். தான் என்ற ஈகோவை கலற்றி வைத்துவிட்டு செயல்பட்டால் உங்கள் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக தொடர முடியும். ஒருமுறை ஏழரை சனி காலத்தில் ஒரு மனிதன் தன் உடல் நலமெல்லாம் குன்றி சேமித்து வைத்த பணம் எல்லாவற்றையும் கரைந்து போய் உடன் இருப்பவர்கள் கூட மதிக்காமல் போக மனம் நொந்து சனீஸ்வரனை நோக்கி தவம் இருந்தானாம். சனீஸ்வர பகவான் தன்னை நோக்கி ஒருவர் தவம் இருக்கிறாரே என்று உடனே ஓடி வந்தாராம் சனி பகவான். இறைவனை நோக்கித்தானே தவம் இருப்பார்கள், என்னை நோக்கி ஏன் தவம் இருக்கிறீர்கள் என்று அந்த நலிவடைந்த மனிதனிடம் கேட்டாராம். அதற்கு அவர், நான் நலமாக உடல் ஆரோக்கியத்துடன் வசதியாக வாழ்ந்தவன் தான் ஏழரை சனி என்று சொன்னார்கள். படிப்படியாக என் உடல்நிலை கெட்டு பணத்தை எல்லாம் இழந்து நான் இந்த நிலைக்கு ஆளாக நீங்கள் தானே காரணம் என்றாராம். அதற்கு சனி பகவான் சிரித்துவிட்டு, உங்களுக்கு என்ன நோய் என்று பார்க்கலாம். யானைக்கால் நோய், சர்க்கரை நோய், இந்த நோய் வருவதற்கு நானா காரணம். உங்கள் வீட்டை சுற்றி பாருங்கள், எவ்வளவு குப்பைகள், சாக்கடை தண்ணீர் இப்படி இருந்தால் கொசுக்களை நீங்கள் தானே வளர்த்து விடுகிறீர்கள். அது கடித்து நோய் வந்தால் நான் காரணமா? மேலும் இருக்கிறது என்பதற்காக உங்களுக்கு ஒவ்வாத உணவுகளையும் நோய் நேரங்காலம் பார்க்காமல் உங்கள் எடை எவ்வளவு இருக்கிறது என்பதை பாருங்கள். நேரங்காலம் பார்க்காமல் உண்டு தீர்த்தீர்கள். உங்கள் எடை எவ்வளவு இருக்கிறது என்பதை பாருங்கள். நோய் வராமல் என்ன செய்யும்? வந்த பிறகாவது உணவில் கட்டுப்பாடுடன் இருந்தீர்களா என்றால் அதுவும் இல்லை. நோய் வர காரணம் நான் இல்லை, சொந்தமாக வீடு வேண்டும், கார் வேண்டும் என்று எதிர் வீட்டுக்காரனை பார்த்து பொறாமைப்பட்டு அவனை விட பெரிதாக என் வீடும் காரும் வேண்டும் என்று சக்திக்கு மீறிய செலவுகளை செய்து கடனாளி ஆனீர்கள். இதற்கும் நானா பொறுப்பு? யோசித்து பாருங்கள். மனிதனின் எல்லா துன்பத்திற்கும் அவனது செயல்களும் அவனது ஆசைகளுமே காரணமாக வைத்துக்கொண்டு மற்றவர்களை குறை சொல்லாமல் சக்திக்கு மீறிய ஆசைகளும் அலட்சியமுமே மனிதனின் துன்பத்திற்கு காரணம் என்பதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்று கூறி மறைந்து விட்டாராம். ராசி பலனுக்குள் வருவோம். உங்கள் ஜீவன தொழில்கள் இந்த மாதம் சற்று ஏற்ற இறக்கமான நிலையை சந்திக்கலாம். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு உற்பத்தி செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தகுந்தாற்போல் விற்பனை விலை உயராமல் வீழ்ச்சியடையக்கூடும். இது தற்காலிகமானதே என்றாலும் உங்கள் வருவாயில் தடங்கல்கள் சந்திக்கலாம் என்பதால் திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக தொழிலில் சங்கடங்களை தவிர்த்துவிட முடியும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனமுடன் செயல்பட வேண்டும். வேண்டுமென்றே சிலர் உங்கள் மேல் வன்மம் கொண்டு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் செயல்களில் ஈடுபடக்கூடும். முடிந்தவரை நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்து விட்டீர்கள் என்றால் எந்த சங்கடமும் நேராது. உங்கள் நிர்வாகம் உங்களிடம் அதிக உழைப்பையும் நேர்த்தியையும் எதிர்பார்க்கலாம். கஷ்டப்பட்டாவது நிர்வாகத்தின் கோரிக்கையை ஏற்று செயல்பட்டு நல்ல பெயர் எடுப்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய உத்தியோக வாய்ப்புகள் உண்டாகும். வருவாய் அதிகரிக்கும். மாணவர்கள், உயர்கல்வி கற்கும் மாணவர்கள் இனிமேல்தான் தேர்வுகளை சந்திக்கவிருக்கிறீர்கள். மன ஓட்டத்தை ஒரே சீராக வைத்துக்கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துங்கள். எத்தனை தூரம் உங்கள் உழைப்பை கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றம் அமையும். அடுத்த நிலை கல்விக்கு செல்பவர்கள் செல்ல காத்திருக்கும் மாணவர்கள் தங்கள் கனவுகள் நிறைவேறும். நல்ல மதிப்பெண்களை பெற்று அடுத்த நிலைக்கு செல்வீர்கள். கலைஞர்கள் தங்களுடைய சிறப்பான செயல்பாடுகளாலும் புதிய பரீட்சார்த்த முயற்சிகளாலும் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்வார்கள். புதிய படைப்புகள் வெற்றி பெறும். வருவாய் சீரானதாக இருக்கும். ஆனாலும் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இது சோதனையான காலகட்டமாக அமையும். நீங்கள் கட்சிக்காக எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். உங்கள் வேலைகள் மற்றவர்களை செய்ய சொன்னால் தேவையற்ற கெட்ட பெயர் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள். பொதுவாகவே இந்த மாதம் கலவையான பலன்களே நடைபெறும். இறை வழிபாடை தொடர்ந்து செய்து வாருங்கள். சனி பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். எந்த துன்பம் வந்தாலும் அதை தீர்க்கும் ஆற்றல் இறைவன் ஒருவனுக்கே உண்டு என்பதால் இறைவனிடம் உங்கள் குறைகளை மனமுருகி கேட்டு வந்தால் எந்த துன்பமும் உங்களை அண்டாது. இந்த மாதம் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.